வணக்கம் நண்பர்களே, welcome to Healthup channel. இந்த பதிவில் கத்திரிக்காய் கடைச்சல் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் வேக வைக்கணும். நம்ம ஒரு குக்கரில் 4 கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க ஸ்கின் ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அது ஒரு 75 கிராம்லேருந்து 100 கிராம் இருக்கும், அதை சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் 4 அதை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 8 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். தக்காளி ஒரு 2 நல்ல பெரிய பழுத்த பழம், அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். மஞ்சப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன், அதை சேர்த்துடலாம். காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டு விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் வர அளவுக்கு விட்டு எடுத்துடலாம். 4 விசில் விட்டு இறக்கிடலாம். ப்ரெஷர்லாம் இறங்கிட்ட உடனே அதை நம்ம ஒன்றும் பாதியமாக மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் போட்டுடலாம். பேன் ஹீட் ஆன உடனே 1.5 டீஸ்பூன் ஆயில் அப்ளை பண்ணிடலாம். ஆயில் நல்லா காஞ்ச உடனே 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே 1/2 டீஸ்பூன் முழு உளுந்து சேர்த்துக்கலாம். வரமிளகாயை 2 சேர்த்துடலாம். நல்லா வறுபட்ட உடனே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். 5 பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்குனது இப்போ ஒரு கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம மசாலா பொருளை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். தனி மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துடலாம். தனியாத்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துடலாம். சீரக பொடி 1/2 டீஸ்பூன் சேர்த்துடலாம். கரம் மசாலா 1/2 டீஸ்பூன் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தூளில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கிட்ட உடனே 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதித்த பிறகு நம்ம ஏற்கனவே ஒன்றும் பாதியமாக கடைஞ்சி வச்சுருக்க கத்திரிக்காய் கடைச்சலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு திட்டம்லாம் பார்த்துடலாம். கருவேப்பிலையே கொஞ்சம் சேர்த்துடலாம். கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதாங்க, அருமையான கத்திரிக்காய் கடைச்சல் ரெடி. இது தோசைக்கு இட்லிக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம யூஸ்வலாக இதில் வந்து நம்ம புளி சேர்த்து நம்ம செய்வோம் கத்திரிக்காய் கடைச்சலில். இது புளி சேர்க்காம இந்த அளவில் நம்ம செய்யும் பொழுது ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.